Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தலைவர் தியாகு அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பழனி கோவிலுக்கு மாற்று மதத்தினர் கொடிமரத்திற்கு பிறகு வரக்கூடாது, கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களா என்பதை பதிவு செய்யணும், உறுதி செய்யணும், அவர்கள் மட்டுமே கொடிமரத்திற்கு பிறகு செல்ல வேண்டும் என்று ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. இது தமிழ்நாட்டில் பல்வேறு விதமான விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. பழனி கோவிலுக்கு இதுவரை கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், ஏன் கடவுள் நம்பிக்கை அற்றவர்கள் என பலரும் அந்த பகுதிக்கு, மலைப்பகுதிக்கு நண்பர்களுடன் போகிறாங்க, வர்றாங்க. ஆனால் இப்படி நீங்கள் இங்கே தான் வரணும், இன்ன இன்னார் தான் வரணுங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்திருப்பது ஒரு விவாத பொருளாகவும் விமர்சனமாகவும் ஆயிருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அந்த தீர்ப்புக்கு உயர்நீதிமன்ற நீதிபதி அந்த அம்மையார் பல சட்ட காரணங்களை எல்லாம் காட்டுறாங்க. இந்து அறநிலையத்துறை சட்டம், இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு உறுப்புகள், நிறைய காரணங்கள் காட்டுறாங்க. சட்டம் செயல்நுட்ப காரணங்கள் ஒரு பக்கம் இருக்கும் போதே எந்த மாதிரியான சமூக அரசியல் பகை புலத்தில் இந்த தீர்ப்பு வந்திருக்கிறதுன்னு பார்க்கணும். மக்களை மத அடிப்படையில் பிளவுபடுத்துவதை நோக்கமாக கொண்ட ஒரு அரசியல் வளர்ந்து வரும் சூழலில் இந்த தீர்ப்பு வந்திருக்கு. தமிழ்நாட்டினுடைய சமூக மெய் நடப்பு என்னன்னா, வேளாங்கண்ணி கோயிலுக்கு செல்கிறவர்களில் முக்கால்வாசி பேர் இந்துக்கள். அது கணக்கெடுத்து கூட பார்க்கலாம். கிறிஸ்தவர்கள் என்பது இருபத்தஞ்சு விழுக்காடு தான். அதே போல கிறிஸ்தவர்களுக்குள்ள பல பிரிவினர் போறாங்க, இவங்க போறாங்க. நாகூர் தர்காவுக்கு போய் பாத்தியா ஓதுறவங்கல பெரும்பாலானவர்கள் இந்துக்கள் தான். இதையெல்லாம் யாரும் மாற்றவோ தடுக்கவோ முடியாது. பழனி முருகன் கோயில் என்பது முதலாவதாக முருகன் இந்து கடவுளா இல்லையாங்கிறதே ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய செய்தி. ஆய்வாளர்கள் முருகனை நீதியின் கடவுளாக குறிக்கிறாங்க. குறிஞ்சி தெய்வமாக அவர் மதிக்கப்படுறார். திணை வழி கடவுள்கள்ல குறிஞ்சி தெய்வமாக மதிக்கப்படுறார். அவரு பிற்காலத்தில் அனைத்து திணைகளிலும் அனைத்து மக்கள் மத்தியிலும் நீதியின் கடவுளாக, ஒரு மக்களுடைய நியாயத்திற்காக போர் போரிட்ட ஒரு வீரராக மதிக்கப்படுறார். அதுதான் அவருடைய அடையாளம். அது அவரு மலை மேல நிற்கிறாரு. ஆறு படை வீடுகள் இருக்கு. இதுல மூன்றாவது படை வீடு தான் பழனி என்பது. இந்த முருகனை பற்றி பல திரைப்படங்கள்லாம் வந்திருக்கு. அது எல்லாவற்றிலும் அவர் முருகனாக, குன்றின் மேல் நின்ற முருகனாக, கோவணத்தோடு நின்ற முருகனாக, வேலேந்திய முருகனாக, வள்ளி மணாளன் முருகனாக, இப்படிதான் தமிழ் மரபில் பதிந்திருக்கார்.
மொத்தத்தில் நம்முடைய சமூகத்தில் நடந்த அந்த சமஸ்கிருத மயமாக்கம் இருக்கு பாருங்க, ஆரிய பார்ப்பனிய மயமாக்கம், அதனுடைய கூறாக கடவுளர்களையும் மாற்றிட்டாங்க. பழனியில் இருக்கிறது முருகன் கோயில் நமக்கு. ஆனா இந்த வழக்கு தொடுக்கிறவர்களுக்கும் அந்த நீதிபதிக்கும் அவர் தண்டாயுதபாணியாக தென்படுகிறார். தண்டாயுதபாணி, சுப்பிரமணிய சுவாமி, பல்வேறு பெயர்களை மாற்றி வைத்து புராண கதைகள்ல வெவ்வேறு கடவுளரை, இப்ப சிவனுக்கு முருகனை மகனாக்கி, இளைய மகனாக்கி, மூத்த மகனா கணபதியை ஆக்கி, இந்த இளைய மகனுக்கு வள்ளியோடு சேர்த்து தெய்வானையை இரண்டாவதாக மணமுடித்து பல புராண கதைகள் வந்துடுச்சு. அது அவங்கவுங்க நம்பிக்கையை பொறுத்து இருக்கு. ஆனால் இந்த கோயில் இப்படி கொடிமரத்துக்கு அப்பால் வேற்று மதத்தவர்கள் செல்லக்கூடாது, அவர்கள் முருகன் மீது நம்பிக்கை வைத்து அதற்காக செல்வதாக இருந்தால் அவர்கள் அதற்காக வேண்டி நாங்கள் இந்த தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம், அந்த சடங்குகளை நாங்கள் கடைபிடிக்கிறோம் என்று எழுதி கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் இந்த அம்மையார் நீதிபதி சொல்றாங்க. சரி, வேளாங்கண்ணிக்கு போறவங்கள்ட்ட எல்லாம் இப்படி நாங்கள் இயேசுவை நம்புகிறோம், மாதாவை நம்புகிறோம் அப்படிலாம் எழுதி கொடுத்து அந்த சடங்குகளைத்தான் நாங்கள் கடைபிடிக்கிறோம். இதெல்லாம் நடக்கிற கதையா? தமிழ் சமுதாயத்தில் ஒரு நஞ்சை விதைக்கிற ஒரு தீர்ப்பு, மக்களை இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர் என்று வேறுபடுத்துகிற முயற்சி. அப்படின்னா ஒரு கேள்வி இருக்கு, என்ன? பழனி கோயிலுக்கு வரக்கூடிய வைணவர்கள் நாங்கள் முருகனை நம்புகிறோம், முருக வழிபாடு செய்கிறோம் என்று எழுதி கொடுப்பார்களா? திருப்பதி ஏழுமலையானையும் ஸ்ரீரங்கம் பெருமாளையும் வழிபடச் செல்கிறவர்கள் எல்லாம் நாங்க உள்ள வந்து வழிபடுறோம், நாங்கள் பெருமாளை ஏற்றுக்கொள்கிறோம், நாங்கள் திருமாலை ஏற்றுக்கொள்கிறோம், அந்த சடங்குகளை கடைபிடிக்கிறோம் என்று எழுதி கொடுக்க முடியுமா? எனவே இது யதார்த்தத்துக்கு முற்றிலும் முரணானது. இப்ப மதுரையில எடுத்துக்கிட்டீங்கன்னா, மதுரை கோயில்ல, மீனாட்சி அம்மன் கோயில்ல ஏராளமான வெள்ளையர்கள் நாள்தோறும் வர்றாங்க. அவங்க கிறிஸ்தவர்களாகவோ வேறு மதத்தவர்களாகவோ இருக்கலாம். ஆனா அந்த கோயில் ஒரு மரபு சின்னம், இந்தியாவில தொன்மை சின்னங்களில் ஒன்றென்று இந்திய அரசே அதனை ஏற்றுக்கொண்டது. ஒரு தொன்மை சின்னத்தை எல்லாம் அப்படி போய் இந்த மதத்தவர் மட்டும்தான் போகலாம் என்று தடுத்தால் என்ன ஆகும் உங்களுக்கு? அவங்க சொல்லக்கூடிய அந்த இந்திய பாரம்பரியத்துக்கு
இல்ல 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 அதான் அவர் நீங்க ஒரு தொன்மமா பாக்குறீங்க, அவங்க குறிப்பிட்ட நம்பிக்கை உரியவர்களின் இடமாக கோவிலாக பார்க்கிறார்கள். எங்கள் முருகன் நம்பிக்கை உடையவர்கள் இங்க வரட்டும், முருகன் நம்பிக்கை இல்லாதவர்கள், நாத்திகர்கள், ஓரிரை கொள்கையில் நம்பிக்கை உள்ள இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இவங்க எதுக்கு வராங்க? அவர்கள் கொடிமரத்துக்கு அப்புறம் வரக்கூடாது, ஏன்னா எங்க நம்பிக்கைகள் இது எங்களுக்கான கோவில் அப்படிங்கிற அந்த வாதம்.
அதாவதுங்க இந்த வழக்கின் பின்னணியே என்னன்னா, யாரும் கொடிமரத்தை தாண்டி கருவறைக்குள்ள நுழைய முயன்று அதை தடுக்கிறதுல இந்த வழக்கு வரல. அந்த பழனி கோயிலை வந்து பார்வையிட வருகிறவர்கள் சுற்றுலா பயணிகள் கூட எல்லாரும் வர்றாங்க. நாங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துல படிக்கிற காலத்துல சுற்றுலா பயணமா போயிருக்கிறோம். சுற்றுலா பயணிகள் வசதியை கருதியும் சுற்றுலா பயணிகள் மூலம் கிடைக்கக்கூடிய வருமானத்தை கருதியும் நிறைய வசதிகள் செய்து கொடுத்திருக்கிறாங்க. இந்த கோயிலை சுற்றி ஏராளமான விடுதிகள் அமைத்திருக்கிறாங்க. அது ஒரு பக்கம். இந்த பஞ்சாமிர்தம் தயார் பண்ணி விற்கிறவங்க எல்லோருமே முருபக்தர்கள்னு கிடையாது. மற்றவங்களும் யார் வேணாலும் அது வந்து அந்த சிறுமலை பழத்தையும் கற்கண்டையும் மற்றதையும் கலந்து அஞ்சு வகையான இனிப்புகள் சேர்ந்தா பஞ்சாமிர்தம் வந்துடும். அதுல நவபாஷான சிலையின் மேல் அபிஷேகம் செய்யப்பட்டது என்று சொல்லி விற்கிறவங்களும் இருக்கிறாங்க. இதையெல்லாம் போய் யாரும் ஆராய்ந்து கண்டுபிடிக்க முடியாது. அது ஒரு மலை மேல இருக்கிறதுனால இந்த படிகளில் ஏறி போகிறவர்கள் உண்டு. இப்ப வழி ஏறி போக முடியல வயதானவர்கள், நோயாளிகள் மற்றவங்க. ஆனா முருகனை தரிசிக்க விரும்புறாங்கன்னா என்ன பண்றதுன்னு இந்த விஞ்சுன்னு சொல்லி மின் இழுவை கொண்டு இயங்கக்கூடிய ஒரு கயிற்று கயிற்று ரயில் அது, அதை அமைத்திருக்கிறாங்க. இந்த இடத்துல ஏற்கனவே ஒரு பலகை இருந்துச்சுதான். நான் சின்ன வயசுல பார்த்திருக்கிறேன். திருவாரூர் கோயில்ல பெரிய கோபுரத்துக்கு கீழே வந்து இங்கு வந்து இந்து அல்லாதவர்கள் நுழையக்கூடாது என்று இருந்துச்சு. இன்னும் இன்னும் பழைய காலத்துல எடுத்துங்கன்னா அரிஜனங்கள் நுழையக்கூடாதுன்னு இருந்ததெல்லாம் உண்டு. காலத்துக்கு காலம் இதெல்லாம் மாறும், சமூக மாற்றத்துக்கு ஏற்ப மாறும். இப்ப தஞ்சாவூர் கோயில்லயும் அப்படிதான் நிறைய வெள்ளையர்கள் வந்து பார்வையிடுறாங்க. கோயில் வந்து இந்த அம்மையார் சொல்ற மாதிரி வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, ஒரு மதத்தினருக்கான வழிபாட்டு தலம் மட்டும் இல்லை. தஞ்சை பெரிய கோயில் எடுத்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய வரலாற்று கருவூலம். கல்லு அந்த இது எழுத்து பதிச்சிருக்கிறாங்க பாருங்க, லட்சம் எழுத்துக்கள் இருக்குது எங்க தஞ்சை பெரிய கோயில்ல மட்டும். வரலாற்று ஆய்வாளர்கள்லாம் வந்து படிக்கிறாங்க. இந்த வரலாற்று ஆய்வாளர்கள் எல்லாம் போய் நீங்க நீ இந்து மதத்தில் நம்பிக்கை இருக்கணும், அப்பதான் நீ உள்ள வந்து படிக்க முடியும் என்று சொல்ல முடியாது. ஜப்பானிய அறிஞர்கள் எல்லாம் வந்து இந்த கல்வெட்டுகளை எல்லாம் படிக்கிறாங்க. இந்த கல்வெட்டு எழுத்துக்களை படிப்பதற்காக கோயிலுக்கு வர்றவங்க எல்லாம் இருக்கிறாங்க. எத்தனையோ ஆய்வாளர்கள் வர்றாங்க. அப்படியெல்லாம் இது வந்து அவங்களெல்லாம் மதம் பார்த்தாலும் அவங்கெல்லாம் மதம்னு ஒரு நினைவே இருக்காது அவங்களுக்கு. இவங்க தான் நினைவூட்டுற மாதிரி இருக்கு. அப்படியெல்லாம் பிரிக்க வேண்டிய தேவையில்லை. விருப்பம் இல்லாத யாரையும் எந்த கோயிலுக்கும் போகுமாறு யாரும் சொல்லலை. அதே போல இறை நம்பிக்கை இல்லாதவர்களும் கோயிலுக்கு போறாங்க. இப்ப நான் வந்து எனக்கு இறை நம்பிக்கை கிடையாது, ஆனா வில்லிபுத்தூர் கோயிலுக்கு நான் போனேன். ஆண்டாள் பாசுரங்கள் எல்லாம் எழுதி வச்சிருக்கிறத பூரா நான் நின்று படிச்சுட்டு வந்தேன். அது தமிழ் ஆர்வத்தினால் வர்றது, அது யார் எழுதுனதா இருந்தாலும் சரி. இப்படி ஒவ்வொரு இடத்துலயும் இருக்கு நமக்கு.
இதுக்கெல்லாம் எங்க போய் மதத்தெல்லாம் தேடுறது? எனவே இந்த தீர்ப்பு ஒரு பத்தாம் பசலித்தனமான தீர்ப்பு, பிற்போக்கான தீர்ப்பு, மக்களை பிளவுபடுத்துகிற தீர்ப்பு. இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழலில் இந்த இந்துக்கள் மற்றவர்கள் என்று பிரிக்கிற அந்த முயற்சி இருக்கு பாருங்க, துருவப்படுத்துகிற முயற்சி, அதற்கு துணை செய்யக்கூடிய தீர்ப்பு. அதுதான் நம்ம சொல்ல விரும்புறோம்.
அப்போ பழனி கோயில் என்பதை குறிப்பிட்ட நம்பிக்கைக்கான இடமாகவே நீங்கள் பார்க்கல, தமிழர்களின் தொன்மையாக தான் பார்க்குறீங்க நீங்கள்.
உண்மையா பார்க்கிறோம். அவங்களும் அதுவும் இருக்குங்க. நம்பிக்கை உள்ளவங்க போய் வழிபடுறதை யாரும் வேணாங்களே. இப்ப திருவரங்கநாதர் உறங்கி இருக்கிற காட்சியை பார்த்து பரவசப்படுகிறவர்கள் இருக்கிறாங்க. சிதம்பரத்துக்கு போய் நடராசன் கால் தூக்கி நடனமிடுகிற காட்சியை பார்த்து பரவசப்படுகிறவர்கள் இருக்கிறாங்க. யாரு பக்தி பரவசப்படுகிறவர்கள் யாரும் தடுக்கலையே. நீங்க அப்புறம் சிவன் கோயில்ல அந்த நடராஜர் கோயில்ல இது வரைக்கும் தான் வரலாம், இது வரைக்கும் வரக்கூடாதுன்னா வச்சிருக்கிற கட்டுப்பாடுகள் என்ன அர்த்தம்? ஒரே ஒரு கேள்விதான். நீங்கள் ஆகமங்களை மதிக்கலாம், ஆனால் அந்த ஆகமங்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டவையாக இருக்கணும், மனித நாகரிகத்துக்கு உட்பட்டவையாக இருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் வருஷத்துல கோபால மூப்பனார்னு ஒரு வழக்கு வந்து அந்த வழக்குல ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அந்த வழக்குல என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி கட்டுப்பாடுகள்லாம் விதிச்சாங்க. இந்த நேரம் தான் இந்த நேரத்துக்கு. இப்ப ரொம்ப அண்மை காலத்துல உச்ச உயர் நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. இந்த எல்லா சாதியினரும் அர்ச்சகர்களாகலாம் என்பது ஆகமம் இல்லாத கோயில்களுக்கு தான், ஆகம கோயில்களுக்கு இல்ல, ஆகம கோயில்களுக்கு இதெல்லாம் பொருந்தாதுன்னு சொன்னாங்க. என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆகம கோயில்களுக்கு அரசமைப்பு சட்டம் பொருந்தாதுன்னு அர்த்தம். ஆமா, ஆகம கோயில்களுக்கு சமூக நீதி பொருந்தாதுன்னு அர்த்தம். சமத்துவம் சகோதரத்துவம் இதெல்லாம் பொருந்தாதுன்னு அர்த்தம். ஆகம கோயில்கள் நீங்க ஜாதியை இங்கதான் எனக்கு வந்து தந்தை பெரியாருடைய அந்த எச்சரிக்கை எவ்வளவு பொருத்தமானது என்று தெரிய வருகிறது. நீங்க ஐம்பத்தி ஏழுல வந்து தந்தை பெரியார் சாதி ஒழிப்புக்காக சாதி காக்கும் சட்டத்தை எரிக்கிறேன்னு கொடுத்தனார். சாதி காக்கும், எங்கடா அரசியல் சட்டம் சாதியை காக்குது, எந்த விதியில தாக்குதுன்னு கேட்டாங்க. அவர் சொன்னாரு, நீங்கள் மத சுதந்திரம் என்று சொல்வதன் மூலமாக அந்த மதத்திற்குரிய சாதியத்தை பாதுகாக்கிறீர்கள். இப்ப இந்த தீர்ப்புலயே அது தெளிவா வருது. இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுலாம் அவங்க எடுத்து காட்டுறாங்கன்னா என்ன அர்த்தம்னா, மத சுதந்திரம்னா இதெல்லாம் சட்டம், கான்ஸ்டிடியூஷனா என்ன இருக்கோ அதெல்லாம் சட்டம். அதை தவிர மரபு வழியாக வந்திருக்கிற பழக்க வழக்கங்கள்லாம் சட்டம். இப்ப மரபு வழியாக வந்திருக்கிற பழக்க வழக்கங்களுக்கும் அரசியல் சட்டத்துக்கும் முரண்பாடு ஏற்பட நீங்க என்ன பண்ணணும், இந்த பழக்க வழக்கங்கள் சட்டவிரோதமானவைன்னு அறிவிக்கணும். இப்ப உதாரணம் நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. அரசமைப்பு சட்டத்துல தீண்டாமை ஒழிக்கப்பட்டதுன்னு சொல்லியாச்சு, தீண்டாமை ஒரு பெரிய குற்றம்னு சொல்லியாச்சு. ஆனா எங்க மதத்தினுடைய மரபுப்படி தீண்டாமை எங்களுக்கு உள்ள பழக்கம், அதுல யாரும் குறுக்கிடக்கூடாது என்று சொன்னால் அதனுடைய பொருள் என்ன?
கருவறைக்குள் பிராமணர்கள் தான் நுழையலாம், மற்றவர்கள் நுழையக்கூடாதுன்னு சொன்னா அது எங்க மதம் எங்க ஆகமம்னு சொன்னா என்ன அர்த்தம்? இதெல்லாமே தீண்டாமைன்னு அர்த்தம்.
இல்ல, அந்த பழக்க வழக்கம்
அப்ப தீண்டாமை ஒழிக்கப்படுதுன்னு சொல்றதுல அர்த்தம் என்ன இருக்கு?
அந்த கஸ்டம்ஸ் பழக்க வழக்கம்னு இன்னும் சில விஷயங்களை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு தானே இருக்கிறாங்க. பிராமணர்கள் மட்டும்தானே போக முடியுது.
ஆமா, நீங்க தீண்டாமைன்னு மட்டும் இல்ல, இது இது தீண்டாமை இல்லைன்னு சொல்லிட்டு கடைபிடிக்கிறாங்க.
ஆமா.
கருவறைக்குள் யார் போலாம் போக கூடாதுன்னா அது தீண்டாமை இல்லைன்னு சொல்லி கடைபிடிக்கிறாங்க. தீர்ப்புகள் எவ்வளவு தீர்ப்புகள் வந்துருச்சு. நீங்க மத நம்பிக்கையின் பேரால வந்து அரசமைப்பு சட்ட உரிமைகளை மறுக்க முடியாதுலாம் வந்துருச்சு. வந்த பிறகு என்ன பண்றாங்க, இது ஆகம் உள்ள கோயிலுக்கு ஒண்ணு, ஆகம் இல்லாத கோயிலுக்கு ஒண்ணுங்கிறாங்க. சிதம்பரம் நடராசர் கோயிலுக்கு ஒண்ணு, இன்னொரு கோயிலுக்கு ஒண்ணுங்கிறாங்க. நம்ம இவங்க சொல்றாங்க, இந்த கோயிலுக்குள்ள போய் இறைச்சி உண்றாங்க, இறைச்சி கடை வச்சிருக்கிறாங்க, இதை மற்ற மதத்துல அனுமதிப்பாங்களா என்று கேட்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், சீக்கிய மத கோயில் பொற்கோயிலை சுற்றி புகைப்பிடிக்க கூடாது, புகை இலை பொருட்கள் விற்கக்கூடாது, மதுபானங்கள் விற்கக்கூடாது, இறைச்சி விற்கக்கூடாதுன்னு வச்சிருக்கிறாங்கன்னா அந்த மதத்துல இருக்கிற எல்லோருக்கும் பொதுவான விதி அது. இங்க அப்படி கிடையாது. உங்களுக்கு இங்க நமக்கு சாமிக்கு கோழி வெட்டுறது ஆடு வெட்டுறதும் இருக்குது, சுருட்டு வைக்கிறதும் இருக்கு, சாராயம் வைக்கிறதும் இருக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து யாரெல்லாம் என்னென்ன மதம் இல்லையோ அவன் பூராவுமே இந்துன்னு நீங்க சொல்லிக்கிட்டு அங்க வைக்க கூடாதுன்னு சொல்லியாச்சுன்னா, அப்ப நம்ம மாரியம்மன் கோயில்ல ஆடு வெட்டி கறியாக்குறதை இந்த அம்மா என்ன சொல்லுவாங்க? அப்ப சொல்லுங்க, இது இந்து கோயிலா இல்லையான்னு சொல்லுங்க. ஆகமப்படி இந்து கோயில் இல்லைன்னு சொல்ல போறீங்க, இதானே? அப்ப என்ன அர்த்தம் உங்களுக்கு? இந்த ஆகமம் பூராவுமே இறுதி நோக்கில் சாதி காக்கிற ஏற்பாடுகள், மதத்தின்கான உரிமை என்ற பேரில் சமூகத்தில் ஏற்றத்தாழ்வை நிலைநிறுத்துகிற ஏற்பாடுகள் இவ்வளவு காலம் இருக்கு. இப்ப எனக்கு முக்கியமான கவலை என்னன்னா, நாடு முழுவதிலும் மக்களை இந்துக்கள் முஸ்லிம்கள் அல்லது இந்துக்கள் இந்து அல்லாதவர்கள் என்று பிளவுபடுத்தி ஓட்டு வேட்டையாடுவதற்கு ஒரு கூட்டம் அணியமாகி கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த மீண்டும் மீண்டும் இந்த நச்சு தீர்ப்புகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். இதை எதிர்த்து மக்களிடையே பரப்புரை செய்யணும். ஒண்ணு. இரண்டு, இந்த சட்டங்கள் ஏதாவது அவங்க சொல்ற மாதிரி சட்டங்கள் இருக்குமானால் அந்த சட்டங்களை திருத்தணும். ஐம்பதாம் வருஷம் ஜனவரி இருபத்தாறு அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த பிறகு அந்த அரசமைப்பு சட்டத்தின் படிதான் இந்த தீர்ப்புகள் எழுதப்பட வேண்டுமே தவிர ஆகமங்களின் அடி அடிப்படையிலேயோ அதற்கு முன்னர் வழங்கப்பட்ட தீர்ப்புகளின் அடிப்படையிலேயோ அல்லது பழக்க வழக்கங்கள் என்ற அடிப்படையிலேயோ இந்த தீர்ப்புகள் அமையக்கூடாது. அவரு அமெரிக்காவினுடைய உச்ச நீதிமன்ற நீத்தில முதல் கருப்பு நீதிபதி மார்ஷல்னு ஒருத்தர் இருந்தார். அவர் சொன்னாரு, இது நமக்கான சட்டம் இல்லை, ஆனா நமக்கான சட்டமாக மாற்றிக்கொள்ளலாம்னு சொன்னார். அந்த மாதிரி அரசமைப்பு சட்டத்தை நமக்கான சட்டமாக நம்ம மாற்றிக்கொள்ளணும்னா அதற்கு பொருத்தமாக விதிகள் திருத்தி எழுதப்படணும், தீர்ப்புகள் திருத்தி எழுதப்படணும். இந்த தீர்ப்புக்கு எதிராக தமிழக அரசு உறுதியாக மேல்முறையீடு செய்யணும். நீங்க தீர்ப்பை நடைமுறைப்படுத்துங்க, பலகை எழுதி வச்சுதான் ஆகணும், அது வேற விஷயம். ஆனால் தீர்ப்புக்கு எதிராக தமிழக அரசு மேல்முறையீடு செய்யணும். இந்து அறநிலையத்துறை சட்டத்தில் தேவையான திருத்தங்கள் செய்ய வேண்டி வந்தால் திருத்தணும். எதுக்கு இந்து அறநிலையத்துறை வந்துச்சு இது உங்களுக்கு? அது உண்மையிலேயே மதத்தை வளர்க்கறதுக்கோ மதத்தை தேய்க்கிறதுக்கோ இல்லை. இந்த மதத்தின் பெயரால் ஏராளமான சொத்துக்களை ஒரு சிலர் வளைத்து போட்டுக் கொண்டு ஆதிக்கம் செலுத்துறாங்க. இன்னைய வரைக்கும் இந்த நாட்டுல சைவ மடங்களுக்கெல்லாம் ஜாதி இல்லையா? எந்த சைவர் வேணாலும் சைவ மடத்துக்கு அதிபதி ஆக முடியுமா? அது ஏன் சைவ வேளாளர் மட்டும்தான் ஆக முடியும்? அப்ப அதுக்கெல்லாம் ஜாதி பாக்குறாங்களே, இது என்ன சட்டம்? இது கான்ஸ்டிடியூஷனா? இது இது அரசமைப்பு சட்டத்தினுடைய மத சுதந்திரத்துக்கு வருமா? எனவே தமிழக அரசு அந்த திருத்தங்களை கொண்டுட்டு வரணும். மக்கள் இது போன்ற பிளவுபடுத்துகிற தீர்ப்புகளை நிராகரிக்க வேண்டும். இதுதான் என்னுடைய வேண்டும்.
அப்புறம் மரபு பழக்க வழக்கம்னு சொல்லும்போது இந்த பழனி கோவில் வரலாறை சொல்லும்போது அங்கு பார்ப்பனர்கள் பூ பூஜை செய்ய வந்ததே திருமலைநாயக்கர் காலத்தில் ராமப்பையர் என்ற ஒருவர் வந்ததற்கு பிறகுதான். அங்கு ஏற்கனவே இந்த பண்டாரம் என்று சொல்லக்கூடிய சித்தர் வழி வந்த மரபினர் பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கையால் வாங்க மாட்டோம், நீங்கள் சூத்திரன்னு சொல்லிட்டு இனி பிராமணர்கள் தான் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த ராமப்பையர் காலத்திலிருந்து தான் மாறுது. அதுக்கு முன்னாடி வரையும் அந்த பண்டாரம்னு சொல்லக்கூடிய அந்த சித்தர் மரபை சேர்ந்த புலிப்பாணி சித்தர் மரபினர் தான் அங்கே பூஜை செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு மரபு, அப்படி ஒரு விஷயம் வந்து தொடர்ச்சியாக சொல்கிறாங்க. பழனி கோவிலே இந்த மாதிரி தமிழர்கள் கையில் தான் இருந்தது, திருமலைநாயக்கர் காலத்தில் தான் பார்ப்பனர் கையில் போச்சுங்கிறாங்க. இன்னொன்று தேவேந்திர குல வேளாளர்கள் தான் அங்கே பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, அதுவும் இந்த காலகட்டத்துக்கு பிறகு தான் மாறி பார்ப்பனர் கையில் போச்சுங்கிறாங்க. இப்போ இந்த மரபு இந்த
பேராசிரியர் மருதமுத்து எழுதியிருக்கிறாரு, புலையர் என்று சொல்றாங்க, அவங்களை இழி சனங்கள் என்கிறாங்க. இழிதல் என்றால் இறங்கி வருதல், இறைவனிடமிருந்து இறங்கி வந்தவர்கள். அவர்களுக்குத்தான் பூசை செய்கிற உரிமை பழைய தமிழ் சமூகத்தில் இருந்தது. இந்த பண்டாரங்கள், புலையர்கள், பறையர்கள் என்போரெல்லாம் தமிழ் சமூகத்தில் உயர்வாக மதிக்கப்பட்ட இடத்திலே இருந்தவர்கள். பார்ப்பனியம் அவர்களை எல்லாம் இழிவானவர்களாக்கி இழி சனர் என்பதற்கே இழிவானவர்கள் என்று பொருள் கொடுத்துடுச்சு. இதை மறுதளிக்க இது நம்ம வரலாற்று ஆய்வாளர்களுடைய வேலை. சமூக நீதிக்காக போராடுகிற அமைப்புகள், கட்சிகள். இப்ப இந்த வழக்குல பாருங்க, இந்த டி ஆர் ரமேஷ்னு ஒரு ஆளு, எங்க இந்த மாதிரி வழக்குனாலும் அந்த ஆள் போய் நான் தலையிடுறேன்னு ஒரு மனு போடுறாரு. மனு போட்டு அவர் தான் அந்த ஆகமத்துக்கு வழக்கு போட்டவர்.
எல்லா ஜாதியினும் அர்ச்சகராக ஏற்று வழக்கு அவர் இதுலயும் இருக்கிறார், இந்த பழனி கோயில் வழக்கிலையும் இருக்கிறார். அப்படியே உயர் நீதிமன்றம் அவரை ஆற தழுவி வரவேற்று, ஆஹா நீங்கள் அல்லவா உன்னதமான நீதிமான், ஏன் சமூக நீதிக்காக போராடுறவங்க நம்ம எல்லாம் அதுல போய் தலையிடல, நம்ம ஒரு வழக்கு நம்மளும் ஒரு இன்டர்வென்ஷன் பெட்டிஷன் போடணும். இது மாதிரிலாம் விழிப்போடு நம்ம இருக்கணும். இருந்தால்தான் இதையெல்லாம் நம்ம தடுக்கவும் மாற்றவும் முடியும், இதற்கு பின்னால் இருக்கிற சூழ்ச்சிகளை வெளிப்படுத்த முடியும்.
ம். அந்த அடிப்படையில் பார்த்தா இப்போ சமஸ்கிருதம் உள்ளே போயிருக்கு, பார்ப்பனர்கள் அங்கே பூஜை செய்கிறாங்க, தமிழர்கள் யாருமே பூஜை செய்வதில்லை, கருவறைக்குள்ளே போகக்கூடிய வாய்ப்பு கிடைப்பதில்லை. ஓதுவார்களும் பூஜை செய்யலாம், திரு அந்த இது கும்பாபிஷேக குடமுழுக்கு அன்னைக்கு பண்ணலாங்கிற அந்த நிலை தான் இருக்குது. அது ஒவ்வொரு வருடமும் பிரச்சனையாகிட்டு இருக்கு. அப்போ பழனி கோவில் தமிழர்களுக்கு சொந்தமாக பிராமணர்களுக்கு சொந்தமாகிற நிலை வந்தால் தமிழருக்கு தான் சொந்தங்கிறது ஆய்வும் வரலாறும் மரபும் சொல்லுது வரலாற்றுப்படி.
அதான் இவங்க அதெல்லாம் எல்லாத்தையும் திருப்பி போட பாக்குறாங்க. இந்த கோயில்களை இந்துக்களிடம் விட்டு விடுங்கள்ங்கிறாங்களே, என்ன அர்த்தம்? எந்த இந்துக்களிடம்? கோயில்களை இந்த அர்ச்சகர்கிட்ட விட்டுருங்கன்னு அர்த்தம். யார் இந்த அர்ச்சகர்கள்? ஆகமப்படி பார்ப்பனர்கள். பிராமணர்கள்ட்ட கோயிலை விடுங்க, அவங்க நல்லா தின்னு கொடுக்கட்டும், நிறைய சம்பாதிச்சுக்கட்டும். இந்த நடக்குதுல தீட்சிதர்கள் என்ன அட்டகாசம் பண்றாங்க சிதம்பரத்துல, எங்கள்ட்ட கணக்கே கேட்க முடியாதுங்கிறாங்களே. அது மாதிரி எல்லா கோயிலையும் ஆக்கிடணுங்கிறது ஆர் எஸ் எஸ் திட்டம். அதுக்காக தான் அவன் எல்லாம் செய்யறான்.
தமிழர்கள் உள்ளே போயிட்டு வரலாற்றின்படி பிராமணர்கள் உள்ளே வரலாமா அப்படிங்கிற கேள்வியை கேட்கணும்னு வரலாற்று ஆய்வாளர்கள் கேட்குறாங்க. ஆனால் இன்னைக்கு அவர்கள் தமிழர்களில் யார் யார் எந்தெந்த இடத்துக்கு வரணும்னு அவர்கள் சட்டப்படி தீர்ப்பின்படியே பல்வேறு செய்திகளை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
அவங்க வரலாறுலாம் எனக்கு நாங்க நம்புறோங்கிறாங்க, அவ்வளவுதான்
அவ்வளோதான்.
அவ்வளவுதான் நாங்க நம்புறோம். அத்வானி சொன்னார்ல, ராமர் இங்கதான் பிறந்தாரு, நாங்க நம்புறோம், நீங்க கேள்வியே கேட்க கூடாது அப்படின்ட்டார்ல.
அவர்கள்
அது எல்லா இடத்துக்கும் அவங்களுக்கு அந்த நம்பிக்கை தான். உச்ச நீதிமன்றமே என்ன பண்ணுச்சு, இதுதான் ராமர் குழந்தை ராமர்னு நம்புறோம், இது மக்கள் நம்புறாங்க, கோடிக்கணக்கான மக்களுடைய நம்பிக்கை இது. அதை மதிச்சு ஒரு தீர்ப்பு, points of law, points of fact போய் பாயிண்ட்ஸ் ஆஃப் ஃபெய்த் வந்துடுச்சு, எல்லா பக்கமும் நுழைஞ்சிருச்சு.
சரி, அவர்கள் அவர்கள் நம்பிக்கையின் அடிப்படையிலிருந்து கட்டிடங்கள் இடிபாடுகள் வரையும் போகிறாங்க. வரலாற்றில் நடந்த உண்மை தரவுகளிலிருந்து அந்த பண்டார வழி வந்த புலிப்பானை சித்தர் வழி வந்த பழனி கோவிலில் நாங்கள் தான் பூஜாரி செய்தோங்கிற பண்ட பண்டார சமூகத்தினர் தங்களுடைய உரிமையை கேட்க முடியாதா? எங்களை எங்களுக்கு எங்கள் நாங்கள் எங்கள் ஆ ஆ ஆ
கேட்கணும் கேட்கணும். இல்ல, இது நீதி நீதிமன்றத்திலையும் நம்ம போய் போராடணும்.
ஆ
நீதிமன்றங்கள் இருக்கிற வரைக்கும் யார் நீதிபதியா இருந்தாலும் எது சட்டமா இருந்தாலும் அதற்குள் நாம் மாற்றத்துக்காக போராடணும். நீதிமன்றங்களை மட்டும் இல்ல, வெளியிலையும் போராடணும். ஜல்லிக்கட்டு எழுச்சி மாதிரி பழனி கோயிலுக்கான இது தமிழ்ல அஹ் குடமுழுக்கு செய்ய மாட்டேன்னு என்ன அடம்பிடிச்சாங்க உங்களுக்கு. கடைசியா தமிழிலும் குடமுழுக்கு, அவ்வளவுதான். கும்பாபிஷேகம் அது குடமுழுக்கு தமிழிலும் செய்யப்படும் தான், தமிழ்லயே இல்லை. தமிழ்நாட்டுல எல்லாத்தையுமே தமிழ்லயே செய்ய வேண்டியதானே.
அதுக்கெல்லாம் சட்டம் இயற்றணும், அரசுகள் உறுதியா செயல்படணும், மக்கள் உறுதியா செயல்படணும்.
கண்டிப்பாக. பழனி முருகன் கோவில் முழுக்க முழுக்க புலிப்பாணி சித்தர் சித்தர் மரபில் தமிழர்களுக்கான இடமாக இருந்தது. அங்கு முழுக்க முழுக்க தமிழர்கள் பூஜை செய்தார்கள். தமிழர் கடவுளாக இப்படி பல்வேறு வரலாற்று தொன்மங்கள் ஆய்விலிருந்து ஒரு தமிழர்களுடைய இடமாக இருந்த இடத்தில் இன்று தமிழர்களிடையே யாரிடம் வரணும் அப்படிங்கிற மாதிரியான நிலை போய் கொண்டிருக்கிறது. இதை இதற்கு சட்ட ரீதியான மேல்முறையீடும் வரலாற்று ரீதியான ஆய்வுகளுடனான போராட்டத்தை முன்னெடுக்கணும். தமிழர்கள், தமிழ் உணர்வாளர்கள், தமிழர் ஆன்மீகத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள் இது போன்ற அரசியலை முன்னெடுக்கணும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை ரொம்ப ஆணித்தரமாக உறுதியாக நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வச்சுருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி, நன்றி ஜீவா.